உள்ளூர ஒரு சக்தி ஊறும், கிடைக்கும். அப்படியே நீ தான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஓடக்கூடிய அந்த அனுபவத்தை, அந்த மகிழ்ச்சியை, ஓடும்போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை எடுத்துரைக்கிறேன். இலவசமாக பெறுவதற்கு ஒன்றே ஒன்று செய்யுங்கள். என்ன? அன்பு நண்பர்களே, சொந்தங்களே, Beyond the Badge by Balki தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, நன்றி. இந்த EnakkuInnoruMugamIrukku என்ற புத்தகத்தில் இன்றைக்கு 2 கவிதைகள். முதல் கவிதை, ஓட வாருங்கள் ஓடி பாருங்கள். கடந்த 2 வாரங்களாக ரன்னிங் பற்றி வீடியோக்கள் போட்டுட்ருக்கிறேன். அதனால் ஓடி பாருங்கள் ஓட வாருங்கள் இந்த தலைப்பு ரன்னிங்க்கு அது தொடர்புடையதாக இருக்கிறதுனால இன்றைக்கி இந்த கவிதையை பார்க்கலாம். இது நான் திருச்சியில் ஐஜியாக இருந்தப்போ அங்கே உள்ள கிரவுண்டில் ஓடும்போது உள்ள எக்ஸ்பீரியன்ஸை வச்சு, அனுபவத்தை வச்சு எழுதின இந்த கவிதை. முதல் சுற்று ஓட்டத்தில் வெறும் மரங்களாக தெரிந்த பிராணவாயு பிரம்மாக்கள், முதல் சுற்று ஓட்டத்தில் வெறும் மரங்களாக தெரிந்த பிராணவாயு பிரம்மாக்கள் 10 சுற்று ஓடி முடிந்ததும் அவையும் என்னோடு ஓடுவது போன்ற உணர்வு. 10 சுற்று ஓடி முடிந்ததும் அவையும் என்னோடு ஓடுவது போன்ற ஒரு உணர்வு. டோப்பமைன் அளவு அதிகமானதாலோ என்ற கேள்வி. டோப்பமைன் அளவு அதிகமானதாலோ அல்லது உடல் உழைப்பு உச்சகட்டத்தை எட்டும்போது இயற்கை அனைத்தையும் ஒருமுகப்படுத்துகிறதோ தெரியவில்லை. உடல் உழைப்பு உச்சகட்டத்தை எட்டும்போது இயற்கை அனைத்தையும், அனைத்து புலன்களையும் அனைத்து சுற்றுப்புறச் சூழலையும் ஒருமுகப்படுத்துகிறதோ தெரியவில்லை. வேப்ப மரமெல்லாம், ஓடும்போது பார்க்கக்கூடிய வேப்ப மரமெல்லாம் உடலில் மருதாம்பு விடும் வாழை போல, நம்முடைய உடலில் புது எனர்ஜி வந்தது மாதிரி, புது சக்தி வந்தது மாதிரி அந்த வேப்ப மரம் தளிர்களை பார்க்கும்போது உணர்வு. அதுதான் வேப்ப மரமெல்லாம் உடலில் மருதாம்பு விடும் வாழை போல கசப்பின்றி கரும்பு போல் புத்துணர்ச்சி கொடுக்கிறது. புங்க மரமெல்லாம் நுரையீரலை சுற்றி இருக்கும் இரத்த நாளங்களாய் அங்கமெங்கும் ஆக்சிஜன் கொடுக்கிறது. புங்க மரமெல்லாம் நுரையீரலை சுற்றி இருக்கும் இரத்த நாளங்களாய் அங்கமெல்லாம் ஆக்சிஜன் கொடுக்கிறது. புங்க மரத்தில் ஆக்சிஜன், பிராணவாயு அதிகமாக அளவு உற்பத்தி ஆகிறது தெரிஞ்ச விஷயம், அறிவியல் ரீதியான உண்மை. அந்த உண்மையை இந்த வரிகளில் கொண்டு வந்திருக்கின்றேன். மகிழ மர இலைகளெல்லாம் மகிழ்ச்சி விழாவிற்கு மாவிலை தோரணங்களாக மாறிவிட்டன. மகிழ மர இலைகளெல்லாம் மகிழ்ச்சி விழாவிற்கு மாவிலை தோரணங்களாக மாறிவிட்டன. மகிழ்ச்சி விழாக்கள் அப்படின்னு சொல்கிறது ஓடக்கூடிய அந்த அனுபவத்தை, அந்த மகிழ்ச்சியை, ஓடும்போது கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை எடுத்துரைக்கின்றேன். ஏழடுக்கு பாலை மரம் ஏழாம் அறிவை குபீரனை எட்டி பார்க்க வைக்கின்றது. ஏழடுக்கு பாலை மரம் ஏழாம் அறிவை குபீரனை எட்டி பார்க்க வைக்கின்றது. வாகை மரங்களெல்லாம் வாகை சூட வாழ்த்துவது போன்ற உணர்வு. வாகை மரங்களெல்லாம் வாகை சூட வாழ்த்துவது போல ஒரு உணர்வு. பூவரசு இலைகளெல்லாம் புவியரசு நீதான் என்று சொல்கின்றது. பூவரசு இலைகளெல்லாம் புவியரசு நீதான் என்று சொல்கின்றது. அதாவது ஓடி முடிக்கும்போது ஒரு அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், அந்த உள்ளூர ஒரு சக்தி ஊறும், கிடைக்கும். அப்படியே நீதான் பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு உணர்வு அந்த புவியரசு நீதான் என்று சொல்கிறது. இத்தனை இன்பங்களையும் இலவசமாக பெறுவதற்கு ஒன்றே ஒன்று செய்யுங்கள், கால்களை மட்டும் சுதந்திரமாக ஓடவிடுங்கள். இத்தனை இன்பத்தையும் இலவசமாக பெறுவதற்கு ஒன்றே ஒன்று செய்யுங்கள், என்ன? கால்களை மட்டும் சுதந்திரமாக ஓடவிடுங்கள். ஓடி பாருங்கள், களைப்புகளை தாண்டி வரும் பாருங்கள் ஒரு களிப்பு. ஓடி பாருங்கள், களைப்புகளை தாண்டி வரும் பாருங்கள் ஒரு களிப்பு. அதை உணர வேண்டும். உணர்ந்தால்தான் இந்த பாடலை இன்னும் அதிகமாக சுவைக்க முடியும். நன்றி.